நம்ம மாநகராட்சி வந்து Guindy race course சாலையை வந்து கைப்பற்றின பின்னாடி அதில் ஒரு 4 குளங்களை வெட்டி நாங்கள் வந்து தண்ணீரை சேமிக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதை பற்றி நம்ம பார்க்கும்போது முதல்ல வந்து ஒரு அக்டோபர் 8ஆம் தேதி நியூஸ் வருது. 4 குளங்களை வெட்டுறோம், ஒவ்வொரு குளமும் 3000 ஸ்கொயர் மீட்டர் அளவில் இருக்கும், 10 அடி ஆழம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி கணக்கு பண்ணி 10 அடி ஆழம்னா 3 மீட்டர், ஒரு 3000 ஸ்கொயர் மீட்டர்னா அது வந்து 900 9000 கியூபிக் மீட்டர் அளவுக்கு வரும் ஒரு குளம். அப்போ 4 குளம் வந்து 36,000 கியூபிக் மீட்டர் அளவுக்கு இருக்கக்கூடிய குளங்களை வெட்ட போகிறோம்னு சொல்கிறாங்க. ஆனால் முடிவில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா அவருடைய கெப்பாசிட்டி 1,80,000 கியூபிக் மீட்டர் அப்படிங்கிற மாதிரி அந்த ஆர்டிக்கிளில் நியூஸ் வருது. நம்ம அதை கேள்வி எழுப்புறோம், 36,000 கியூபிக் மீட்டர் வந்து எப்படி 1,80,000 கியூபிக் மீட்டராக மாறும் அப்படின்னு கேள்வி எழுப்புறோம். ஸோ இதுக்கு அடுத்தது என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ரெண்டாவதா அடையாறு மண்டல குழு தலைவர் துரைராஜ் வந்து ஒரு பேட்டி கொடுக்குறாரு. அவர் 4 குளங்கள் வந்து 10 லட்சம் கனஅடி அளவுக்கு நாங்கள் அதை உருவாக்குறோம் அப்படின்னு சொல்றார். 10 லட்சம் கனஅடி அப்படின்னா ஏறக்குறைய 11.32 கோடி லிட்டர் தண்ணீரை சேமிக்கக்கூடிய அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியும்.
இந்த இடத்த வந்து நாங்கள் வந்து இப்போ குளங்கள் வெட்டுறோம். இந்த குளங்கள் வந்து கிட்டத்தட்ட 9,80,00,000 லிட்டர் தண்ணியை தேக்கக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு வந்து நாங்கள் வந்து 4 குளங்களை வந்து இப்போ புதிதாக வெட்டுறோம்.
ஸோ அடுத்ததாக வந்து மூன்றாவதா நம்ம அமைச்சர் மா சுப்பிரமணியம் அவர் ஒரு பேட்டி கொடுக்குறாரு. Guindy யில் மட்டும் 4.6 மில்லியன் கன அடி அளவுக்கு நாங்கள் வந்து தண்ணீரை சேமிக்கிற அளவுக்கான 4 குளங்களை உருவாக்குறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்குன்னா ஏறக்குறைய 13 கோடி லிட்டர் தண்ணீரை சேமிக்க முடியும்.
இப்போ இங்கே Guindy ரேஸ் கோர்ஸில் பார்த்தீங்கன்னா 4.60 மில்லியன் கன அடி தேக்கிற அளவுக்கு 4 குளம் வெட்டி நிற்கிறாங்க. இங்கே வேளச்சேரியில் பார்த்தீங்கன்னா 1.5 மில்லியன் கன அடி தண்ணி தேக்கிறதுக்கு குளம் வெட்டி நிற்கிறாங்க.
நம்ம 27,000 சதுர கிலோமீட்டர் குளங்களை வெட்டியிருக்கோம். இது வந்து 5.5 மில்லியன் தண்ணியை, கன அடி தண்ணியை தேக்குவதற்கான இப்போ அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு ஏற்பட்டு இது 55 லட்சம் கன அடி இன்னைக்கு அந்த தண்ணியை தேக்க முடியும் நம்ம.
கடைசியாக மாநகராட்சி இன்ஸ்டாகிராமில் ஒரு இது விடுறாங்க. முதல் குளம் 4000 சதுர மீட்டர், அடுத்தது ரெண்டாவது குளம் 3500 சதுர மீட்டர், மூன்றாவது குளம் 7124 சதுர மீட்டர், நான்காவது குளம் 7536 சதுர மீட்டர் அளவுள்ள குளங்களை உருவாக்குறோம். அதில் எவ்வளோ ஆழம் அப்படிங்கிறதே சொல்லாமல் நாங்கள் வந்து ஏறக்குறைய 1,10,800 கனமீட்டர் அளவுக்கு குளங்களை வந்து உருவாக்கிட்டு இருக்கிறோம். அதில் 2 குளம் உருவாயிருச்சு, மீதி 2 குளங்கள் உருவாக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியும் பார்த்தாலும் அது வந்து ஒரு 11 கோடி லிட்டர் வந்து தண்ணீரை சேமிக்கக்கூடிய அளவு தான் இருக்கும் அப்படிங்கிறது நம்ம கணக்க தெரியுது. அப்போது மினிமம் அது 5 மீட்டர் ஆழம் இருந்தால்தான் அந்த அளவுக்கான கெப்பாசிட்டி அது இருக்கும். இப்படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி பேசி கடைசியில் நாங்கள் குளங்களை உருவாக்கிட்டோம் அப்படிங்கிறது மட்டும் இல்லாமல் இந்த குளங்கள்னால வேளச்சேரிக்கு போகக்கூடிய தண்ணீர் வந்து தடுக்கப்பட்டு இனி வெள்ளம் உருவாகாது அப்படிங்கிற மாதிரி மாநகராட்சியும் சரி அரசும் வந்து சொல்றதை நம்ம பார்க்குறோம். இது உண்மையா? இது எந்த அளவுக்கு வந்து பொருத்தமா இருக்கும் அப்படின்னு பார்ப்போம். அந்த ரேஸ் கோர்ஸ் மைதானம் 118 ஏக்கர், அதுல ஒரு 10 சென்டிமீட்டர் மழை பெஞ்சாலே 4.7 கோடி லிட்டர் தண்ணீர் உற்பத்தி ஆகும். அப்படி பார்த்தோம்னா மாநகராட்சி சொன்ன கணக்குப்படி 11 கோடி லிட்டர் தண்ணீரை சேமிக்கக்கூடிய கெப்பாசிட்டி உள்ள 4 குளங்கள் இருந்துச்சுன்னா ஒரு 23 சென்டிமீட்டர் மழை பெஞ்சாலே என்ன ஆகும்னா அந்த குளங்கள்லாம் நிரம்பிடும். அதாவது அந்த ரேஸ் கோர்ஸ் மைதானத்திலே மட்டும் நம்ம சொல்றோம். அப்போ அதற்கு மேல மிக்ஸாம் புயல் மாதிரி 30-40 சென்டிமீட்டர், 40லேருந்து 55 சென்டிமீட்டர் மழை பெஞ்சிருக்கு. அப்படிப்பட்ட ஒரு கனமழை பெய்யும் போது அதாவது பாதி அளவு தான் தண்ணீரை நிரம்பும், மீதி தண்ணீர் வெளியேறி வேளச்சேரி நோக்கி தான் பயணிக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அப்போ இது எப்படி வேளச்சேரியை வந்து வெள்ளத்திலிருந்து பாதுகாக்க போகுது? அப்போ அந்த மைதானத்தில் இருக்கிற தண்ணியை மட்டுமே சேமிச்சா போதுமானதா அப்படின்னா அது இல்லைங்கிறதா நமக்கு தெரியுது. ஏன்னா அங்கே 2 ஏரிகள் இருக்கு. ஒன்று வந்து வேளச்சேரி ஏரி, ஏறக்குறைய நம்ம அமைச்சர் மா சுப்பிரமணியன் சொன்ன மாதிரி 263 ஏக்கர் இருந்தது, இன்னைக்கு ஒரு 55 ஏக்கர் தான் இருக்கு. அதே மாதிரி ஆதம்பாக்கம் ஏரி 2 ஏரிகளாக இருந்தது, 74 ஏக்கர் அளவுக்கு இருந்தது, இன்னைக்கு ஒரு 7 ஏக்கரா சுருங்கி போயிருக்கிறத பார்க்குறோம். அப்போ அதனுடைய கெப்பாசிட்டி எல்லாமே ரொம்ப மோசமான அளவில் குறைஞ்சிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த வேளச்சேரியுடைய கேட்ச்மெண்ட் நம்ம என்னன்னு பார்க்கணும்னா தாமஸ் மவுண்ட், திரிசூலம், மீனம்பாக்கம், பழவந்தாங்கல், ஆலந்தூர், ஆதம்பாக்கம், மடுவங்கரை, கன்னிகாபுரம், நங்கநல்லூர், புழுதிவாக்கம், Guindy ஆளுநர் மாளிகை, IIT பகுதி, தரமணியெல்லாம் பகுதியில் பெய்யக்கூடிய மழைநீர் வேளச்சேரி வழியாகத்தான் நம்முடைய பள்ளிக்கரணை சதுப்பு நிலத்துக்கு போகக்கூடியதாக இருக்குது. அப்போ இங்கெல்லாம் பெய்யக்கூடிய மழைநீர், ஏன்னா அது வந்து Guindy race course இதுல இருந்து நம்முடைய வேளச்சேரி ஏரிங்கிறது 30 அடி பள்ளமாக இருக்குது, சரிவாக அமைஞ்சிருக்கு. அதை தாண்டி நம்ம இன்னும் கீழே பள்ளிக்கரணைக்கு போனால் இன்னும் சரிவோட பகுதிகளாக இருக்கும். அப்போ வேகமாக அங்கே பெய்யக்கூடிய மழைநீர்லாம் வந்து தான் வேளச்சேரியை ஒவ்வொரு வருஷமும் வெள்ளச்சேரியாக மாற்றிட்டு இருக்குதுங்கிற பார்க்குறோம். இப்போ இவ்வளோ பெரிய பகுதியிலிருந்து வரக்கூடிய தண்ணீர் வேளச்சேரியில் வந்து வேளச்சேரி வழியாகத்தான் பள்ளிக்கரணை சதுப்பு நிலத்துக்கு போக வேண்டிய கட்டாயம் இருக்குது. அப்படி தான் வழி ஏற்பட்டிருக்கு. ஸோ இது என்ன ஆகுது அப்படின்னா ஏறக்குறைய இந்த கேட்ச்மெண்ட்டுடைய பரப்பளவு வந்து 4832 ஏக்கர். அப்போ இந்த 4832 ஏக்கருங்கிறது ஏறக்குறைய 19.6 ஸ்கொயர் கிலோமீட்டர். இந்த பகுதியில் ஒரு 10 சென்டிமீட்டர் மழை பெஞ்சதுன்னா 195 கோடி லிட்டர் தண்ணீர் உற்பத்தி ஆகும். மிக்ஸாம் புயல் மாதிரி மாதிரி 40 to 50 55 centimetre மழையெல்லாம் பெஞ்சதுன்னா இதை விட எவ்வளவு மடங்கு தண்ணீர் உற்பத்தி ஆகுங்கிறத பார்த்துக்குங்க. அப்படி வரக்கூடிய தண்ணீரை ஒரு சிறிய 4 குளங்கள் நாங்கள் ஏற்படுத்திட்டோம், ஒரு 11 கோடி லிட்டர் கெப்பாசிட்டியில் ஒரு குளத்தை ஏற்படுத்தி நாங்கள் வெள்ளமே வராமல் பண்ணிட்டோம் அப்படிங்கிறது எவ்வளவு அபத்தம் அப்படிங்கிறது நம்ம இதை பார்க்கும் போதே நமக்கு தெரியும். ஸோ அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம Arappor Iyakkam நம்ம என்ன சொல்லியிருக்கோம் அப்படின்னா, அங்கே ஒரு 100 ஏக்கர் பரப்பளவில் ஒரு ஏரியை உருவாக்குங்கள். அந்த 100 ஏக்கர் பரப்பளவில் ஒரு ஏரியை உருவாக்கி அதை வந்து ஒரு 20 அடி ஆழப்படுத்தி வச்சிருந்தோம்னா 242 கோடி லிட்டர் தண்ணீரை அங்கே சேமிக்க முடியும். இப்போ அந்த Guindy ரேஸ் கோர்ஸினுடைய சுற்றுவட்ட பகுதிகளை நம்ம வந்து பார்க்கும்போது ஏறக்குறைய 3.76 ஸ்கொயர் கிலோமீட்டர் அளவுக்குள்ள பகுதியிலிருந்து தண்ணீரை நீங்கள் அங்கே டைவர்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். எங்கெங்கெல்லாம் இருக்குன்னா Guindy ஆளுநர் மாளிகை, Meenambakkam, Saint Thomas Mount, Tirishulam, Pazhavanthangal, Alandur, Nanganallur இந்த பகுதியிலெல்லாம் இந்த Guindy ரேஸ் கோர்ஸோட கொஞ்சம் உயரமான பகுதிகள் அமைஞ்சிருக்கிறத நம்ம பார்க்க முடியும். அப்படி இருக்கும்போது அங்கே இருக்கிற தண்ணீரை நீங்கள் வந்து டைவர்ட் பண்ணி இங்கே ஒரு எந்த அளவுக்கு டைவர்ட் பண்ண முடியும் அப்படிங்கிறத கால்குலேட் பண்ணி அதற்கு தகுந்த மாதிரி ஒரு பெரிய ஏரியை வந்து, ஏன்னா இப்போ ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு, அந்த வாய்ப்பை பயன்படுத்தி நீங்கள் அங்கே ஒரு பெரிய ஏரியை உருவாக்கி இந்த தண்ணீரை எவ்வளோ முடியுமோ அவ்வளோ டைவர்ட் பண்ணீங்கன்னா நிச்சயமாக வேளச்சேரி வெள்ளத்திலிருந்து பாதுகாக்கப்படுறதுக்கான வாய்ப்பு ஏற்படும். அதை விட்டுட்டு ஒரு சால்ஜாப்புக்காக ஒரு 4 குளத்தை வெட்டிட்டோம், அதனால வந்து வேளச்சேரியே வெள்ளத்தில் பாதிக்கப்படாது அப்படிங்கிற மாதிரி விஷயங்களை சொல்லாமல் தயவு செய்து நீங்கள் இந்த பகுதிகளை முழுமையாக ஆய்வு செஞ்சு எவ்வளவு தண்ணீரை நீங்கள் டைவர்ட் முடியுமோ, ஏன்னா மேலே இருக்கு, ஏன்னா கீழே ஏற்கனவே வேளச்சேரி ஏரி ஒரு 5ல் ஒரு பாகம் தான் இருக்குது, ஆதம்பாக்கம் ஏரி 10ல் ஒரு பாகம் தான் இருக்குது. ஸோ இப்போ வேற வழி இல்லை, வேற எங்கேயும் ஏரிய குளமோ ஏற்படுத்த முடியாது, ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. ஸோ Guindy race course பகுதியில் ஒரு ஏரியை உருவாக்கி அதில் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ தண்ணீரை நீங்கள் மேலே சேமித்து வைக்கிறது மூலமாக பெரிய மிக்ஸாம் புயல் மாதிரியோ அல்லது 2015 வெள்ளம் மாதிரி வரக்கூடிய சமயங்களில் அந்த நீரை தேக்கி வைக்கிறது மூலமாக வேளச்சேரியை ஒரு பெருமளவு வெள்ளத்திலிருந்து பாதுகாக்கலாம். அதைத்தான் நம்ம Arappor Iyakkam சார்பாக சொல்லியிருக்கிறோம். அதை அரசு செய்யும் அப்படிங்கிறத எதிர்பார்க்கிறோம்.
ஊழலை எதிர்க்க Arappor இயக்கத்தோட சேர்ந்து பயணிக்க விருப்பமா? Arappor Iyakkam யூடியூப்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்களோட அந்த வீடியோஸை ஷேர் பண்ணுங்க.
என்னங்க சார், என்னங்க சார் உங்க சட்டம்? அட என்னங்க சார், என்னங்க சார் உங்க சட்டம்?